Hello hi, welcome to little princess channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அஞ்சு நிமிஷத்தில் எப்படி மீன் குழம்பு வைக்கலாங்கிறது தான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருளுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பாருங்கள், நான் இப்போ நான் அரை கிலோ மீன் நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொரிச்சு கொட்டுறதுக்காக என்னென்ன பொருள் பார்த்தீங்கன்னா, கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு, அப்புறம் ஒரு மூணு சின்ன வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. இது எதுக்கு அப்படின்னு சொன்னால் பொரிச்சு கொட்டுறதுக்கு, லாஸ்ட்டில் பொரிச்சு கொட்டுவோம் இல்லையா அது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய். இது பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் மிக்சி ஜாரில் போடும்பொழுது நல்லா மையாக நமக்கு அரைச்சி தரும். அப்போ தான் குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எவ்வளோத்துக்குள்ளே கிரேவியாக மையாக அரைக்குமோ அவ்வளோத்துக்குள்ளே கிரேவியாக நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை சைஸில் புளி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, இருபது பூண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா, அப்புறம் ரெண்டு தக்காளி. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. நார்மல் மிதமான சூடு எடுத்துக்கோங்க. அப்போ எடுத்துகிட்டு நம்ம புளி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா எலுமிச்சை சைஸில், அதையும் அதில் போட்டு ஊற வச்சுக்கோங்க. அதாவது கொஞ்சம் ஹாட் வாட்டரில் போடும்போது புளி கரைசல் சீக்கிரமாக ரெடி ஆயிரும். நம்ம குழம்புக்கு லேட் பண்ண வேண்டாம். அந்த அளவுக்கு நல்ல புளிக்கரைசல் நம்ம குழம்புல எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ ஒரு மிக்சி சாறு எடுக்கிறோம். அதில் நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதோட அரை கப் அளவுக்கு தேங்காவை அதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு பச்சை மிளகா. சரிங்களா? அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப, அந்த காரம் அதில் இறங்கும் போது. அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சின்ன வெங்காயத்தையும் அதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆட் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு தக்காளி எடுத்துகிட்டு அதை நாலாக அதையும் கட் பண்ணி அதோடு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு தக்காளி இருக்குது இல்லையா, அந்த தக்காளியை பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஆறு பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இருக்கிற பச்சை மிளகாவை வந்து நீள நீளமாக அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் உள்ளே வந்து நல்லா மசாலாலாம் இறங்கி காரச்சாரமாக அந்த மீன் குழம்புல போ போடுற பச்சை மிளகாவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் அதை கட் பண்ணி வச்சுக்க சொல்கிறோம். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரு ரெடி பண்ண போகிறோம். தேங்காவை பாருங்கள் அரைச்சாச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுனால கலர்ஃபுல்லாக வந்திருக்கு, கிரேவியாக இருக்குது. ஏன்னா குழம்போடு சேர்க்கும் போது அவ்வளோ கிரேவி நமக்கு கிடைக்கும். அப்போ தான் கெட்டியாக இருக்கும், தண்ணியாக இல்லாமல். அதனால தான் இதில் நம்ம வெங்காயம் எல்லாமே நம்ம போடுறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இல்லையா, அதை அதோடு அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதையும் நல்லா அதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதோட என்னென்ன மசாலா நம்ம சேர்க்கணுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற பொருள் தாங்க, மற்றபடி கடையில் வாங்குறதோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் வந்து காரத்துக்கு ஏற்ப, ஏன்னா நம்ம ஆல்ரெடி ரெண்டு பச்சை மிளகா சேர்த்ததுனால காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ ரெண்டு சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு டீஸ்பூன் தான் நான் வந்து வத்தல் தூள் சேர்த்துருக்கேன், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் அரைக்கிற மசாலா தூள் நம்ம வீட்டில் ரெடி பண்ணுவோம் இல்லையா, குழம்பு மிளகாய் தூள், அதை தான் நானும் ரெடி பண்ணியிருக்கேன் வீட்டில் இருக்கிறது. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா கடையில் உள்ள மசாலா நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போது ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மசாலா தூள் நான் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இப்போ பாருங்கள், சின்ன சின்ன கட்டி கூட இல்லாமல் அதோடு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இது வந்து நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சுலாம் நம்ம எதுவும் பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு நம்ம இது ரெடி தான் பண்ணுறோம், சரிங்களா? அதுக்கப்புறமா எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி கரைசலை நம்ம வந்து நல்லா கையிட்டு நல்லா பிசைஞ்சோம்னா நல்ல சாறு நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு ஆல்ரெடி நல்லா ஊறிட்டு இப்போ பாருங்கள் எவ்வளோ அந்த கலரே சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை எடுத்து குழம்போட நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. குழம்புல சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. இதோடு சேர்த்து புளிக்கரைசலை ஊற்றியாச்சு. நல்லா எந்த அளவுக்கு கடைசி வரைக்குமே ரெண்டு மூணு டைம் நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டிங்கன்னா போதும். அப்புறம் பார்த்திங்கன்னா கேஸ் ஆன் பண்ணி நம்ம இப்போ குழம்ப அதில் வச்சாச்சு. இப்போ ஒரு ரொம்ப நேரம் இல்லை, ஒன்லி மூணு நிமிஷம் மட்டும் நீங்கள் மூடியை போட்டு நல்லா குழம்ப கொதிக்க விடணும். எந்த அளவுக்கு குழம்பு நல்லா கொதித்து மசாலா வாடை போய் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருதோ அது வரைக்கும் நம்ம வந்து மசாலா கொதிக்க வைக்கணும். கொதிக்கும் போதே ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நீள நீளமாக கட் பண்ணி போட்டுடணும். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தக்காளி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளியுமே ஆறு பீஸாக நம்ம கட் பண்ணி வச்சுருந்ததை அதோட அதை மிக்ஸ் பண்ணி நல்லா இப்போ கொதிக்க விட போகிறோம். இப்போ தான் அதோட சத்து எல்லாமே அதுக்குள்ளே நல்லா இறங்கும் குழம்புக்குள்ளே. இப்போது நல்லா மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டுறணும். எல்லா மசாலா வாடை போய் குழம்பு இப்போது ரெடியாக போகுது பாருங்கள். நல்லா இப்போது குழம்பு நல்லா கொதித்து வந்தாச்சு. சூப்பராக உங்களுக்கே தெரிகிறது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம இதில் என்ன பண்ண போகிறோன்னா மீன் சேர்க்க போகிறோம். பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மீனை வந்து அங்கங்கே அந்த பீசஸை போட்டு நல்லா டூ ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நீங்கள் மூடி போட்டு மூடி வைக்கணும். இப்போது நமக்கு வந்து அஞ்சே நிமிஷத்தில் நமக்கு நல்லா குழம்பு ரெடியாக போகுது. ரொம்ப ஸ்பீடாக வைக்கக்கூடாது. கேஸ் ஸ்டவ்வை சிம்மில், மிதமான சிம்மில் மட்டும் வச்சு நம்ம மூடி வச்சு இப்போது நம்ம குழம்ப ரெடி பண்ண போகிறோம். சூப்பராக மூடி போட்டு மூடிடுங்க. ரெண்டே நிமிஷத்தில் குழம்பு பயங்கரமாக சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா ரெடி ஆகிட்டு பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ என்ன போகிறோம்னா பண்ண போகிறோம்னா இதை பொரிச்சு கொட்ட போகிறோம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன் பார்த்துக்கோங்க. நீங்களும் என்ன இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம பொரிச்சு கொட்டுறதுக்கு வ வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம இதில் மிக்ஸ் பண்ணுறோம். எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா ப்ரௌன் கலரில் வந்துட்டு இப்போ பாருங்கள், குழம்புல அதை ஊற்றி நம்ம ஆட் பண்ணுறோம். சூப்பராக இருக்குது பார்க்கவே. அப்புறம் கொத்தமல்லி எல்லாம் கடைசியாக நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு ஒரு பத்து செகண்ட் நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் வந்து மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அப்பப்பப்பப்பா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அப்போ சாப்பிட்றத விட கடைசியாக ஈவினிங் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ருசி.